நலன் தமையந்தி கதை இந்த கதையை படிப்பதாலோ கேட்பதாலோ சனிதோஷம் விலகும் என்பது ஐதீகம் அதனால் அனைவருக்கும் பகிருங்கள் அவர்களும் பயன் பெறட்டும் ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டில் உள்ள குகை ஒன்றில் வசித்தனர் அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர் இரவாகிவிட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினர் அதில் இருவர்தான் தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான் தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கியிருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் பாராட்டினார் அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்றுவிட்டது விசயமறிந்த ஆகுகியும் உயிர் துறந்தாள் சுயநலமில்லாத இத்தம்பதியர் மறுபிறவியில் நலதமயந்தியாக பிறந்தனர் துறவி அன்னப்பறவையாக பிறந்தார் நலன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான் ஒரு நாள் அன்ன பறவையைக் கண்டான் நலனின் அழகைக் கண்ட பறவை உனது அழகுக்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான் அவளை திருமணம் செய்து கொள் உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது தூதாக வந்த அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி நலன் மீது காதல் கொள்கிறாள் ஆனால் சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்களும் தமயந்தியை விரும்பினர் ஒருநாள் அவளின் சுயம்வரத்தில் அனைவரும் பங்கேற்றனர் எல்லாருமே நலனைப் போல் உருமாறி வந்தனர் நிஜ நலனும் வந்திருந்தான் புத்திசாலியான தமயந்தி உண்மையான நலனுக்கே மாலையிட்டாள் அவர்களுக்கு இந்திரசேனன் இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர் தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரரிடம் நலனை பிடிக்கும்படி கூறினர் கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் ஏதும் செய்ய மாட்டார் அதே நேரம் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார் நலனோ நல்லாட்சி செய்தான் இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை ஒருமுறை பூஜைக்கு தயாரான போது தன் கால்களை சரியாக கழுவவில்லை இதை கூட சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்துவிட்டார் இதன்பின் நலன் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான் குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினானான் காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தைக் கண்ட நலன் ஒரு அந்தனர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டுக்கு அனுப்பினானான் பின்மின் மனைவியையும் பிரிந்தானான் நடுக்காட்டில் தவித்த அவளை இல்லை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது ஒரு வேடன் அவளை காப்பாற்றினானான் ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினானான் தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள் ஒரு வழியாக அவளை இல்லை தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் தமயந்தியை பிரிந்த நலன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான் அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கிச் சென்றது அழகை இழந்த நலன் அயோத்தி மன்னன் ரிதுபண்ணனின் தேரோட்டியாக வேலை செய்தான் அவன் அங்கிருப்பதை அறிந்த தமயந்தி நலனை வரவழைக்க தனக்கு மறுசுயம்வரம் நடப்பதாக அறிவித்தாள் ரிதுபண்ணன் அதற்கு புறப்படவே நலனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் வந்தான் அப்போது நலனை பிடித்த சனி நீங்கியது தேரோட்டியாக இருந்த நலனையும் தமயந்தி அடையாளம் கண்டாள் நலன் கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுயுருவை மீண்டும் பெற்றான் திருநள்ளாறு என்னும் தலத்தை அடைந்த போது ஏழரைச் சனி நீங்கியது சனீஸ்வரர் நலன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார் அதற்கு நலன் சனீஸ்வரரே நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என வரம் கேட்டான் சனி பகவானும் அருள் புரிந்தார் நலன் தமயந்தி கதையைக் கேட்ட நீங்கள் சனி தோஷத்தில் இருந்து விடுபட்டு சீரும் சிறப்பும் பெற்று வளமுடன் வாழ்வீர்கள் இது போன்ற கதைகள் மேலும் நீங்கள் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும் நன்றி மற்றுமொரு கதைகளில் சந்திப்போம்